நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பைலட் ஆப்ரேஷன் செக் வால்வோட ஒர்க்கிங் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம செக் வால்வோட ஒர்க்கிங் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் பைலட் ஆப்ரேஷன் செக் வால்வோட ஒர்க்கிங் பார்க்கலாம். பட் ஆனால் செக் வாலுக்கும் பைலட் ஆப்ரேஷன் செக் வாலுக்கும் ரொம்பலாம் டிஃப்ரெண்ட் கிடையாது. இப்போ செக் வாலில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க ஃப்ளோவை அப்படியே இந்த பக்கம் அலோவ் பண்ணோம். பட் ஆனால் பைலட் ஆப்ரேஷன் செக் வாலில் நம்ம இங்கேருந்து போகக்கூடிய ஃப்ளோவை ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் அங்கேருந்தும் இங்கே எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, ஒரு பெயிண்ட் இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். Okay, normal check valve normal check valve நமக்கு இப்படி இருக்கும். தானே நம்ம இங்கேருந்து ஃப்ளோவை இந்த பக்கம் வழியாட்டு நம்ம கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு ஃப்ளோ இந்த பக்கம் மாட்டு ஏதாவது ஒரு பக்கம் வழியாட்டு போகுது. ரிட்டர்ன் ஆகிற ஃப்ளோ நமக்கு இந்த இங்கே வராது. ஏன்னா இந்த இடத்துல இருக்க பால் வந்து நமக்கு க்ளோஸ் பண்ணிடும். இது நார்மல் செக் வால்வோட ஒர்க்கிங். இதே இது பைலட் ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இதோட ஆப்போசிட் சைடில் இருக்க ஒரு ப்ரெஷர் லைன்லேருந்து ஒரு சப்ளை எடுத்து அதை இந்த இந்த இடத்துல கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். அப்போ என்ன ஆகும்னா, இப்போது இந்த வழியாட்டு ரிட்டர்ன் லைன் ஆயில் இருந்தாலும் இங்கே வருதுன்னா அந்த டைம் இங்கே இருக்க சப்ளை லைனில் உள்ள ப்ரெஷரில் உள்ள ஆயில் அது நேராக இங்கே வந்து இந்த பால் வால்வை லைட்டாக புஷ் பண்ணி அப் பண்ணி வச்சிடும். அப்போ அந்த டைமு இங்கே இருக்க ஆயில் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் வழியாக டேங்குக்கு போயிடும். ஓகேங்களா கைஸ்? இது உங்களுக்கு புரியுதான்னு தெரில. என்னோடய வீடியோ மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அதே இதை இப்போ நம்ம அனிமேஷனில் பார்த்துடலாம். அனிமேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ காயில பிக் பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம இப்போ இந்த சைடில் காயில பிக் பண்ணிருக்கோம். அப்போ ஆயில் என்ன ஆகுதுன்னா இந்த வழியாட்டு வந்து இங்கேருந்து பி போர்ட்டுக்கு சப்ளை லைன் போகுது. அப்போ இங்கே இருக்க ஆயில் நேராக செக் வால்வு புஷ் பண்ணிட்டு இப்போ இங்கே வந்துடும். ஓகேங்களா? இப்போ எங்கே இருக்க இப்போ பேக்கில் இருக்க ஆயிலை நம்ம டேங்க் அனுப்பணும். பேக்கில் இருக்க ஆயில் நேராக இங்கே வந்து இந்த ஏரியாவுக்கு வந்துடும். இந்த ஏரியாவுக்கு வந்ததோட இந்த சப்ளை லைனில் இருக்கிற ஒரு பைலட் லைன் எடுத்துக்கும் பார்த்தீங்களா? இந்த பைலட் லைன் நேராக இங்கே போய் இந்த செக் வால்வை புஷ் பண்ணி அப் பண்ணி பிடிச்சிடும். அப்போ இங்கே இருக்க ஆயில் நேராக இந்த ஆளை வந்து இது வந்து இந்த டேங்க் வழியாட்டு ரிட்டர்ன் ஆகுது. இந்த ஆறு மார்க்கை பாருங்கள், உங்களுக்கு புரியும். அகைன் மறுபடியும் வீடியோவை ரன் பண்ணுறேன்.
ஃப்ரண்டில் போகும்போதும் சேம் அதே ஆப்ரேஷன் தான். இங்கேருந்து ஆயில் நேராக ஏ போர்ட் வழியாட்டு கனெக்ட் ஆகி இந்த check valve புஷ் பண்ணி தள்ளிட்டு இங்கே போகுது. அப்போ இங்கே இருக்க ஆயில் எல்லாம் நேராக இருந்தாலும் வந்து இங்கே இருக்க ப்ரெஷர் லைன்லேருந்து நம்ம ஆயில் எடுத்து இந்த check valve ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஓப்பன் பண்ணி வைக்கும்போது இந்த பால் வால் அப்பில் இருக்கும். அப்போ இங்கே இருக்க ஆயில் இந்த ஆரோ மார்க் வழியாட்டு கீழே வந்து டேங்குக்கு வருது. இவ்வளோ தான் கைஸ் பைலட் ஆப்ரேஷன் check வால்வோட ஒர்க்கிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.